வணக்கம் DANTV வாசகர்களே, பார்வையாளர்கள் அனைவருக்கும். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு தனித்தன்மை அல்லது தனி அடையாளம், ஸ்பெஷல் ஐடென்டிட்டி ஒன்றை பேணுங்கள் என்ற தலைப்பில் பல துறை தொழில்நுட்பங்களையோ பல துறை கலை ஆற்றியையோ பேணுவதில் தவறில்லை. ஆனால் குறித்த ஒன்றில் சிறப்பு தேர்ச்சி பெறு என்பதனையே விளக்க விரும்புகிறேன். எல்லோருக்கும் சகலகலா வல்லவர் என்று வர வேண்டும் என்றால் விருப்பம். எனக்கும் அப்படித்தான், உங்களுக்கும் அப்படி இருக்கும். அது தவறில்லை. 64 கலைகள் இருப்பதாக தமிழில் சொல்லப்படுகிறது. 64 கலையும் அறிந்தோமா? இல்லை. அதில் 5 கலையாவது அறிந்திருக்கலாம், 10 கலையாவது அறிந்திருக்கலாம். ஆகவே எங்களுக்கு பல கலைகள் தெரியும் என்பதை நாங்கள் நிரூபிக்க முயற்சிப்பதில் தவறில்லை, அல்லது பல கலைகளை கற்றுக்கொள்வதில் தவறில்லை. ஏன் நாங்கள் மாற்றிடமிருந்து வேறுபட்டவராக எங்களை முன்னிலைப்படுத்த தேவை. எமக்கு தெரிந்த விசாலமான அறிவு அல்லது பல வகைப்பட்ட அறிவாக இருக்கலாம். அதற்காக நீங்கள் முயற்சி எடுக்கலாம். பல கலைகள் தெரிந்திருக்க வேணும். 64 கலைகள் தமிழில் சொல்லப்படுகிறது. நாங்கள் 5 கலையோ 10 கலையோ படித்திருக்கலாம். ஆனால் ஒரு தனிக்கலை சிறப்பு கலையாக இருந்தால் உங்களை குறிப்பிட்டு சொல்லுவார்கள். உதாரணமாக ஜிஜி பொன்னம்பலம் என்றவர் நல்லா வழக்காடுவார். அவர் வழக்காடினது ஒன்றுமே தோற்றதில்லை, எல்லா வெற்றியும் ஜிஜி பொன்னம்பலம் வழக்காடின இல்லை. இன்னொன்று சொல்றேன், இன்னாசு தம்பி என்று ஒரு ஆயுர்வேத மருத்துவர் கொள்ள காசடிப்பார். ஆனால் பத்தியம் பார்க்குறியண்டா தான் சொல்கிற பத்தியத்துக்கு கட்டுப்படுவியண்டா தான் மருந்து தருவேன் ஒரு நிபந்தனை போடுவார். ஆனால் கொள்ள காசு அடிப்பார், ஆனால் வருத்தம் மாறும். அப்போ இது அவற்றை தனி கலை, அப்போ ஒரு தனி அடையாளம் இருக்கு. கிருபானந்த வாரி என்றால் பாட்டு கதை சொல்லி பிரசங்கம் செய்வார், உபன்யாசம் என்று சொல்லுவோம். பல துறை ஆற்றலோட ஒரு சிறந்த கருத்தை வெளிப்படுத்த அவர் பாய்க்கிற உத்தி. சிலர் நகைச்சுவையோடு நன்றாக பேசுவார், சிலர் பாட்டு சொல்லி பேசுவார். இது அவன் பாணி. ஆகவே நீங்கள் உங்களோட வித்தக திறமை, உங்களோட பாண்டித்திய திறமை, உங்களோட கலை ஆற்றலை, உங்களோட கலை திறமைகளை, உங்களோட அறிவு ஆற்றலை, உங்களுக்கு கண்ட ஒரு பல கலைகள் கற்றிருக்கலாம். எதையாவது நீங்கள் எந்த நுட்பத்தில் வாசகருக்கு, பார்வையாளருக்கு, சமூகத்துக்கு சேரக்கூடியதாக உங்களை நீங்கள் வளர்த்திருக்கிறீங்க. அந்த தனி பண்பைத்தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். தனி அடையாளம் அல்லது ஸ்பெஷல் ஐடென்டிட்டி அல்லது விசேட அல்லது சிறப்பு பாணி உங்களோட, அதை நீங்கள் பேணினால் சிறப்பாக. சின்னமணி என்ற சிறந்த வில்லுப்பாட்டு வீரர், வித்தகர். அப்போ அந்த அடையாளம் எப்படி வந்தார்னா அவருக்குரிய தனிச்சிறப்பு. அவர் பெண்கள் என்றால் பெண்கள் மாதிரியே முகபாவம் செய்வார், ஆண்கள் என்றால் ஆண்கள் மாதிரியே முகபாவம் செய்வார். அப்போ அந்த நடிப்போடு சேர்ந்து அந்த பாடல் கலை ஆதாரத்தோடு கருத்தை சொல்லுவதாக உங்கள் திறமைகளை வெளிக்கொணர நீங்கள் பாவிக்கிற ஒரு எழுத்து பாணி அல்லது பேச்சு பாணி அல்லது நடிப்பு பாணி அல்லது கலைத்திறமை ஆசிரியர் டீச்சிங் மெத்தடாலஜி, அது கற்பிக்கும் ஆற்றல் என்ன வித என்ன நுட்பமாக கற்பிக்கிறீர்கள், உங்களோட திறன் ஆற்றலை வெளிக்கொணர வரும்போது என்ன ஐடென்டிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கு. அப்ப அதை வச்சுத்தான் அவர்கள் மாற்றார்கள் எங்களை அடையாளப்படுத்த முன்வரப் போகிறார்கள். ஆகவே அதிகமானோர் முதல்நிலைக்கு உயர முடியாமைக்கு காரணம் தனித்தன்மை இல்லாததுதான் காரணம். தனித்தன்மை இருந்தால் விரைவாக சமூகத்துக்கு இவர் என்ன ஸ்பெஷாலிட்டி என்று கண்டுபிடிச்சிடணும். எல்லாம் தெரிஞ்சவர்கள்னா எல்லாம் தெரிஞ்சவர்கள் எடுபட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தனித்தன்மை உள்ள உதாரணமாக கண் மாற்று சிகிச்சை செய்தவர் கோதாசன் டாக்டர், அந்த பேர் உலகெங்கும் பரவிடும். நீங்கள் என்ன சாதித்தீங்கள் சமூகத்தில், அவ்வாறான உங்களோட விசேட தன்மைகள், உங்களோட சிறப்பு தன்மைகளை உங்கள் உள்ளத்திலே இருத்தி நான் என்ற சகலகலாவல்லவரென பலதுறை ஆற்றல் என்றாலும் உங்களை வெளிப்படுத்த முன்வாருங்கள். ஆங்கே உங்கள் தனித்தன்மை, சிறப்புத்தன்மை, ஸ்பெஷல் ஐடென்டிட்டி இருக்கக்கூடிய உங்களை நீங்கள் பேணுவதனூடாக விரைவாக சமூகத்தில் உங்களை அடையாளப்படுத்த முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.